இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல குழுக்கள் நேம் நிறையா மாற்றிட்டாங்க, சரிங்களா? வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளா, சரிங்களா? சொர்ணம் கேரளா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். முதல்ல நிர்மல்னு பார்த்துட்டு இருந்தோம், இப்போ பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர் இதாங்க போட்டிருக்கோம், சரிங்களா? ஏன்னா எல்லாமே ஒன்று ஒன்று தான் வரும், புதுசாக இருக்கிறதுனால. ட்ரா நம்பர் நானூற்றி முப்பத்தி ஒன்று. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தாறு, எட்நூற்றி இருபத்தெட்டு, சரிங்களா? எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு, நாலு நாலு ரெண்டு, சரிங்களா? இதுக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருந்தது. நம்ம வீடியோ போடலிங்க, சரிங்களா? ஒரு ரெண்டு நாள் வந்து நம்ம வீடியோ போடல சொல்லியிருந்தோம், வீடியோ போட முடியாதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ மீண்டும் சொல்லியிருக்கோம், சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேஎலுக்கு தனியாகவும் டிஆருக்கு தனியாகவும் நம்ம ஏஎல் கால்குலேஷன்ஸில் நம்ம guessing கொடுத்துட்ருக்கோம். டிஆரில் கூட நே நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா திருடி தட்டி தோக்கணும், சரிங்களா? மூணு ஷோ சூப்பர் வின்னிங் வந்திருந்தது. ஸோ எம்சி guessing குரூப், சரிங்களா? அதை பற்றி நம்ம சொல்லணும். M C machine number guessing group எதுக்காக மிஷின் நம்பர் guessing குரூப்னா, இப்போ நாம் கொடுத்துக்கிறப்ப இந்த ஆறு ஒன்பது கொடுத்துருக்கேன், சரிங்களா? இது மிஷின் நம்பரில் வந்துட்டா இதுக்கு இதுக்கு பதிலாக என்ன வரும் அப்படின்றதுக்காக தான் எம்சி guessing குரூப் ஆரம்பிச்சிருக்கோம், சரிங்களா? இந்த எம்சி guessing குரூப் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் தேதியிலிருந்து, சரிங்களா, எல்லா மாதமும் அஞ்சாந்தேதி ஓப்பன் பண்ணுவோம். அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மந்த்து குரூப் முடிஞ்சு நம்ம மே மந்த்து குரூப்பில் நம்ம guessing May machine number guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் பழைய குரூப்பில் வரும்னு எதிர்பார்க்க வேணாங்க. மே மந்த்து குரூப்பை பார்த்து அதை பயன்படுத்திக்காங்க. ஏன் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோன்னா, ஸோ இதுதான் வந்து முழுக்க முழுக்க ஒரு மாதத்தில் நமக்கு எல்லா நாளும் டூடியும் பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் வாங்கி கொடுக்குது, சரிங்களா? அதை எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இன்னும் டேஸ் உங்களுக்கு அதிகமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இருபதாம் தேதி வந்து ஜாயின் பண்ணுறப்ப அது இருபதாம் தேதி வந்து அதை பயன்படுத்துகிறப்ப எந்த ஒரு யூஸுமே இருக்காது, சரிங்களா? ஸோ அதனால் ஒரு பத்தாம் தேதிக்குள்ளார அதை பார்த்து எல்லாருமே பயன்படுத்திக்காங்க. பழைய குரூப்பில் வராதுங்க, புது குரூப்பில் தான் வரும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் டைம் இல்லைங்க, அதனால தான் தப்பாக எடுத்துக்காதீங்க.
கொஞ்சம் ஸ்பீடாக போகும், பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வேணா நான் எம்சி guessing குரூப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுறேங்க அந்த ஒரு ஃபஸ்ட்டு பேஜ், சரிங்களா? ஸோ இப்போ சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சு ஒன்று ஏழு ஜீரோ, பி போர்டில் ரெண்டு ஆறு எட்டு ஒன்பது, சி போர்டில் ஒன்று அஞ்சு ஒன்பது ஏழு ஆறு, இந்த மாதிரி தாங்க இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அஞ்சுக்கு மேலே இருக்க நம்பர்ஸ் அதிகமாக இருக்கும். அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுன்னு இருக்கும். அதில் தாங்க இருக்க மாதிரி இருக்குது, சரிங்களா? அதை தான் நம்ம பிரித்து இங்கே எடுத்து கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சரிங்களா, ஏஐ கால்குலேஷன்ஸ் ஏஐ கால்குலேஷனோட guessing பற்றி உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்மளோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நீங்கள் மோ நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம், சரிங்களா? அடுத்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, சரிங்களா, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோடைய லிங்க் இல்லை இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? நீங்கள் லைக்கு ஷேர் தான் உங்களை பண்ண சொல்கிறோம், சரிங்களா? அதேமாரி நம்ம guessing வீடியோ போட்டால், சரிங்களா, மேக்ஸிமம் போட்டுருவோங்க. போடல அப்படின்னா எங்கே வீடியோ போட்டிங்க அப்படிலாம் கேட்காதீங்க. போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் சரிங்க, யூடியூப் போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அது என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும், சரிங்களா? அப்படி புரிஞ்சால் தான் நம்ம இந்த M C guessing group, machine number guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம், சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம். இந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மிஷின் நம்பர் இருக்கும், ட்ரையல் ஒன்று, ட்ரையல் ரெண்டு எல்லாமே இருக்கும். நம்ம கொடுக்குற எல்லா நம்பருமே அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வருங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? ஸோ அதில் தான் அதிகப்படியான வின்னிங் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே, முதல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை ரெண்டு முப்பத்தி மூணுக்குள்ளே வந்துருங்க, சரிங்களா? இப்போலாம் ரெண்டு நாற்பதுக்கு மேலே தான் வருது. இருந்தாலும் நம்ம ரெண்டு ஐம்பதுக்குள்ளே நம்ம guessing எடுத்து கொடுத்துட்றோம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க, சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தரலாம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஒன்பது, சரிங்களா? ஆறு ஒன்பது அஞ்சு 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 ஒன்று ஆறு ஆறு ஏழு ஏழு ரெண்டு மிக்ஸ் பண்ணி ஆறு ஏழு, சரிங்களா? டபுள்ஸ் வந்தால் எப்பவுமே ஒரு இது மிக்ஸ் பண்ணி விளாடுங்க. ஆறு எட்டு ஆறு நாலு ரெண்டு ஆறு, சரிங்களா? நாலு ஏழு ரெண்டு ரெண்டு ஜீரோ ஜீரோன்னு வந்திருக்குங்க. இது ரெண்டு ஜீரோன்னு போடலாம், இல்லைன்னா ஒரு அஞ்சு ரெண்டுன்னு யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதை எழுதிடுறேன் நான். ஸோ இந்த மாதிரி தாங்க ஏபிபிசிஎஸ் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம வீடியோ போடுறோம், நல்ல ஒரு வின்னிங் இருக்கும், எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தரலாம். ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதிகப்படியான கணக்கில் நான் போகிற நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏழு போகிறேன், சரிங்களா? ஆறாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அதிகப்படியான கணக்கில் இருக்குது. என்னுடைய கணக்கில் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பரும் போர்டில் இருக்கணும் என்னுடைய guessing படி. சப்போஸ் இதில் ஒரு நம்பர் வந்துருச்சு, இன்னொரு நம்பர் அப்படின்னா சப்போர்ட்டுக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ அப்போ இதில் ஒரு நம்பர் இதில் ஒரு நம்பர் அப்படின்றப்ப ஆறு ஏழு ஆறு எட்டு பேர் தான் அதிகப்படியான கணக்கில் இருக்குது. மேலேயும் அதான் கொடுத்துருப்போம் நம்ம.
இல்லைங்க இதுலேயும் ரெண்டு நம்பர் வந்துருச்சு, அப்போ மூணாவது என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இது எதுக்காக மூணு தான் எடுத்துகிட்டு போகிறோன்னா, மிஷின் நம்பர் சப்போர்ட் கொடுக்குறது ட்ரையல் ஒன்று, அடுத்த ரெண்டு சப்போர்ட் கொடுக்குறது ட்ரையல் ரெண்டு. அதெல்லாம் போயிட்டால் கூட நம்ம கடைசி வரைக்கும் நமக்கு வின்னிங் வரணுன்றதுக்காக அதை கொடுக்குறோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாம் நம்பரும் ஜீரோவும் கொடுக்குறோங்க. அஞ்சோட பவர், சரிங்களா? மேலே அஞ்சு அஞ்சு கொடுத்துருப்போம், இங்கே அஞ்சோட பவர் கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் அஞ்சுனா எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க ஜீரோக்கு, சரிங்களா? இந்த இங்கே இருக்குது இல்லைங்களா, இந்த அஞ்சு நம்பர், இந்த அஞ்சு நம்பரில் தான் கண்டிப்பாக ஒரு த்ரீ இருக்குது, சரிங்களா? அஞ்சு நம்பரில் ரெண்டு நம்பர் விட்டு மீதி மூணு நம்பர் வருங்க. சிம்பிளாக சொல்லிடுறேன், சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வேண்டுகோள், என்னோடய ரெக்வஸ்ட் தான், என்னுடைய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் நம்ம கேட்டுட்ருக்கோம். உங்கள்கிட்ட வந்து சப்போர்ட் நல்லா கிடைச்சாதான் நம்ம ஃபர்தராக வந்து டெய்லி வீடியோ போட முடியும், எல்லாம் பண்ண முடியும். இப்போ ரெண்டு நாள் நம்ம வீடியோ போடல, சரிங்களா? ஸோ எத்தனை பேர்த்துக்கு அது பாதிப்பு இல்லை, இல்லை வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னால் கூட எனக்கு ஓகே, சரிங்களா? ரெண்டு மிஞ்சி போனால் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது பேர் வீடியோ போடுங்கன்றீங்க. அதுக்காக தான் நம்ம வீடியோ நிறுத்துறதுக்கு காரணம் என்னென்னா, உங்கள்கிட்ட இருக்கிற ரெஸ்பான்ஸ், எங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சா தான் நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். இதை நல்லா யோசிச்சுக்காங்க. நீங்கள் ஒரு லைக் போடுறதுனால உங்களுக்கு மட்டும் அது யூஸ் இல்லை. இந்த லைக் அதிகமாகிட்டு போக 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 எங்களுக்கு ஒரு மோட்டிவேட் ஆகி நம்ம போடுறப்ப ஆயிரக்கணக்கான பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கொஞ்சம் நாள் பார்த்துட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எம்சியோட நம்ம முடிச்சுக்கிற மாதிரி இருக்கும். மிஷின் நம்பர் வந்தப்பறம் guessing எடுத்து கொடுத்துக்கலாம், guessing வீடியோ போடாமல், அதுக்காக சொல்கிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம guessing பார்க்குறவங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட M C guessing group, machine number guessing group இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் வரும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. வீடியோ போட்டால் அப்படி இல்லை வீடியோ போட முடியல, ஏதோ ஒரு மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தவறிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் guessing, சரிங்களா? எம்சி guessing குரூப் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேங்க. எம்சி guessing குரூப் எல்லா மாதமும் அஞ்சாந்தேதி ஓப்பன் ஆகும், அடுத்த மாதம் நாலாம் தேதி க்ளோஸ் ஆயிருங்க. ஸோ இப்போ நம்ம அஞ்சாந்தேதி ஓப்பன் பண்ணியிருக்கோம், ஒரு பத்தாம் தேதிக்குள்ளே அதை எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் நீங்கள் அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பத்து வின்னிங் வரும். அதுக்காக சொல்கிறோம், பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி த்ரீ நம்பர்ஸ் பார்த்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ நம்பர்ஸ்னால் நம்ம ஃபார்முலாவில் ஃபோர் டி வந்தாலும் சரி சிக்ஸ் டி வந்தாலும் சரி எடுத்து கொடுப்போம். இன்றைக்கி ஒரே ஒரு சிக்ஸ் டி தான் கொடுத்துருக்கோம். நிறையா ஃபோர் டி இருக்குது, அது ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்து கம்பேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு நாலு ஒன்று, சரிங்களா? இரநூத்தி அஞ்சு. இது ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. ஜீரோ ஐம்பத்தெண்டு இரநூத்தஞ்சுன்னு. ஸோ இதுக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சுன்னு போட்டிருக்கேன், சரிங்களா?
அதேமாரி ஆறு ஆறு ஒன்பது ஆறு நாலு ஒன்பது பவர் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்பது ஏழு ஒன்பது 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 ரெண்டு பவர். அதேமாதிரி ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு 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 ஒன்பது, இதுதான் அதிக மோஸ்ட். சரிங்களா? டாப் மோஸ்ட்டில் நமக்கு அதிகப்படியான கணக்கில் வந்திருக்க நம்பர், அதனால தான் எடுத்து நம்ம மேலே கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடித்த அந்த ரிசல்ட், நேற்று ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே ஒரு நம்பர் இருக்குங்க, நாலு ஏழு நாலு மூணு நாலு நாலு. சரிங்களா? அதனால் அதையும் ஒரு இது யூஸ் பண்ணிக்கோங்க. தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு இது தெரியும் ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? ஜீரோ நாற்பத்தெட்டு. அதேமாரி அஞ்சு அஞ்சு பேரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பருங்க இந்த ரெண்டு நம்பரும், அஞ்சு அஞ்சு ஆறு அஞ்சு அஞ்சு எட்டு. சரிங்களா? நூற்றி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நூற்றி அறுபத்தி மூணு கண் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆறு மூணு கூட யூஸ் பண்ணுங்கள். ஜீரோ எண்பத்தி ரெண்டு ஆறு மூணு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆறு எட்டு கொடுத்துருப்போம், ஆறு ஏழு கொடுத்துருப்போம். சரிங்களா? அதனால் ஆறு மூணு பயன்படுத்திக்கோங்க. அதனுடைய பவர் தானே சொல்கிறோம். சரிங்களா? நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஆறுநூற்றி இருபத்தஞ்சி இரநூத்தி அறுபத்தஞ்சி. ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், இதையும் அப்படி எழுதியிருக்குன்றது தெரியும். சரிங்களா? ஜீரோ எழுபத்தொன்று ஜீரோ பத்தொம்போதுங்க. சரிங்களா? ஜீரோ எழுபத்தி ஒன்று ஜீரோ பத்தொம்போது ஜீரோ ஐம்பத்தி மூணு ஜீரோ மூணு மூணு நானூற்றி மூணு ஜீரோ ஏழு ஏழு. ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலுக்கு நான் கூட வந்து காசு பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான், அது ஃப்ரீயாக பண்ணுறதான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு கமிட்மெண்ட் ஆகி டெய்லி ரெகுலராக வீடியோ வரும், அது எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதேமாரி நம்ம guessing பார்க்குறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ போட்டால், மீண்டும் சொல்கிறேன், வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லைனா எம்சி guessing குரூப்புக்குள்ளே கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட் அதை கரெக்டாகவும் தெளிவாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்துங்க. சரிங்களா? டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.